ஐரா டீச்சர் உனக்கு எந்த விரல்ல பொம்மை ஒட்டியிருக்கே? Very good. ஐந்துக்கு முன்னி எதுடா? சூப்பர். ஐந்துக்கு தொடரி எது? Very good. இந்தடா ஸ்டார் தரா. ம் சூப்பர். விஷாகனுக்கு எந்த விரல்ல பொம்மை ஒட்டியிருக்கே? Very good. மூன்றுக்கு முன்னி எது? மூன்றுக்கு முன்னி எது? சூப்பர்டா. மூன்றுக்கு தொடரி எதுடா? வெரி குட்ரா. இந்தடா ஸ்டார் இந்தடா. ஆ ஓடுறா ஓடுறா ஓடுறா. Very good. நான்குக்கு முன்னாடி என்ன எண் இருக்கு? முன்னி என்னது நான்குக்கு? நான்குக்கு முன்னி என்ன எண்? இது என்ன? Very good. இப்ப நான்குக்கு தொடரி எதுடா? இந்த நம்பர் பேர் என்னது? ஏ நான்குக்கு தொடரி என்னது? சூப்பர். அதான் சஸ்வினுக்கு தர ஸ்டார். ம் ஓடுறா ஓடுறா. நர்சித்துக்கு எந்த விரல்ல பொம்மை ஒட்டியிருக்கே? Very good. எட்டுக்கு முன்னி எதுடா கண்ணா? சூப்பர்டா. எட்டுக்கு தொடரி எது? Very good. இந்தடா ஸ்டார் இந்தடா. சூப்பர். Very good. எட்டுக்கு முன்னி எதுடா? எட்டுக்கு முன்னி எதுடா? வெரி குட்ரா. எட்டுக்கு தொடரி எதுடா? எட்டு. ஆ சூப்பர்டா. இந்தடா ஸ்டார் இந்தடா. ஓடுறா. யாழினிக்கு எந்த விரல்ல பொம்மை ஒட்டிருக்கோம்? Very good. எட்டுக்கு முன்னி எது? வெரி குட்ரா. எட்டுக்கு தொடர் எது? சூப்பர். அந்தடா ஸ்டார். ஓடுறா. ஜெயஸ்ரீக்கு எந்த விரல்ல ஒட்டிருக்கோம்? நான்குக்கு முன்னி எது? Very good. நான்குக்கு தொடர் எது? ஏய் நான்குக்கு தொடர் எது? ஐந்து. நான்குக்கு தொடர் என்னது? இந்தடா சூப்பர்ரா. வெரி குட்ரா.